பீகாருடைய அடுத்த முதல்வர் tejashwi yadav அவர் வெளியிட்ட முப்பத்தி இரண்டு பக்க அறிக்கையை கண்டு ஆர் எஸ் எஸ் சங்க பரிவார கூடாரங்கள் கவிழ்ந்து விழுந்திருக்கிறாங்க. அப்படி அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறார்? தேர்தலுக்காக பாஜக ஒரு பிளான் போட்டா அதை விட பக்கா பிளான் tejashwi yadav போட்டிருக்கிறார். அந்த அறிக்கையின் முழு விபரம் என்ன? இது சார்ந்த முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. பீகாருடைய தேர்தல் நெருங்கிருச்சு. இன்னும் எண்ணி ஒரு வாரத்துல தேர்தல் நடக்க போகுது. தேர்தலை எதிர்கொள்கிற பாஜகவாகட்டும் congress ஆகட்டும், எதிர்கொண்ட பிறகு என்ன மாற்றம், எதிர்கொண்ட பிறகு ஆட்சியில் மாற்றம் ஏற்படுவது நிச்சயமாக உறுதி செய்ய போறாங்க. ஏன்னா அந்த அளவிற்கு கருத்து கணிப்புகள் வெளியாகிருக்கு. இதற்கு மத்தியில பீகாருடைய இந்தியா கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் tejashwi yadav அவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு பக்க அறிக்கை, அந்த அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க, இதை கண்ட ஆர் எஸ் எஸ் சங்கிகள் பயந்துருக்கிறாங்க. என்னடா ஒரு இளைஞனா இருந்து கொண்டு நல்லா பக்காவா பிளான் போடுறாரு, யாரை வைத்து நம்ம ஆட்சிக்கு வந்தோமோ அவங்கள வச்சு அட்டாக் பண்றாருன்னு. ஏன்னா nitish kumar உக்கு பெண்களுடைய வாக்குகள் அதிகமா இருக்குன்னு ஒரு வியூகம் இருந்தது. அந்த வாக்குகள் எல்லாம் எப்படி tejashwi yadav பக்கம் வர வைக்கலாம், இபிசி பிரிவினருடைய வாக்குகள் எல்லாம் எப்படி tejashwi yadav அவர்கள் பக்கம் வர வைக்கலான்னு பக்கா பிளான். அந்த அறிக்கையில் முதலில் என்ன சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல்ல ஆட்சி பொறுப்புக்கு tejashwi yadav சொல்றாரு, ஆட்சி பொறுப்புக்கு வரும் பட்சத்தில் மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு வழங்கப்படும், அப்படியாக ஐந்து வருடங்களுக்கும் வழங்கப்படும் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இரண்டாவதுல பீகார்ல இருக்கக்கூடிய எல்லா குடும்பமும் கிட்டத்தட்ட நலிவுற்று தான் இருக்கு. அப்ப அந்த குடும்பத்தில் நம் ஒளியேற்ற வேண்டும். அப்ப ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு நபருக்கு அரசு வேலை வழங்கப்படும் அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லியிருக்கிறாரு. அதுவும் ஆட்சிக்கு வந்து இருபதே நாட்களில் இந்த திட்டத்தை அமல்படுத்தப்படும் அப்படிங்கிற அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஜீவிகா திதி என்கிற ஒரு திட்டம் பீகாரில் இருக்கிறது. அது பெண்களுக்கான சுய முன்னேற்றம், பெண்களுக்கு சுய உதவிக்குழு, அதில் பணிபுரியக்கூடிய திட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படும். கிட்டத்தட்ட முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வழங்கப்படும். மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம், அந்த வேலையும் பர்மனண்டா ஆக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரியான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இப்ப nitish kumar அவர்களுக்கு பெண்கள் வாக்காளர்கள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து தேர்தலுக்காக ஒரு தடவை கொடுக்குறாங்க. ஆனால் tejashwi yadav அவர்கள் அவங்க ஆட்சி பொறுப்பில் இருக்கிற வரைக்கும் பெண்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற வேண்டும், பெண்கள் வந்து மிகவும் பொருளாதாரத்தில் நலிவுற்று இருக்கக்கூடாது, அடுத்தவருடைய கையை ஏந்தக்கூடாது, சுயமரியாதையோடு நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் tejashwi yadav அவர்கள் இந்த பிளானை பக்காவா அறிமுகப்படுத்தி இருக்கிறாரு. ஆனா இதை கண்ட ஆர்எஸ்எஸ் சங்கிகள் நடுங்கி இருக்கிறாங்க. என்னடா நம்ம ஒரு பிளான் போட்டா இவர் ஒரு போடுறாரே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் பல திட்டங்களை அறிவித்திருக்கிறார். அதாவது இருநூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. இருபத்தி ஐந்து லட்சத்திற்கான மருத்துவ காப்பீடு திட்டம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா பல பேர் நோய் பிணியால வாடலாம், இல்லை திடீர் விபத்தம் விபத் திடீர் விபத்து நேரலாம், அதற்கான காசோலை யாருக்கிட்ட இருக்கும், இருக்காது. அதனால இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மருத்துவ காப்பீட்டு வழங்கப்படும். அந்த மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலமாக பயனாளிகள் பயனடைந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முக்கியமான விஷயம் இதெல்லாம் திட்டம். அடுத்து இதுதான் இதுதான் இந்த திட்டத்தை பார்த்து தான் ஆர்எஸ்எஸ் சங்கிகள்லாம் டோட்டலி அவுட் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா ஒன்றிய அரசாங்கத்தால் மோடி அமித்ஷா அவர்களால் கொண்டு வரப்பட்டது தான் இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தம். இந்த சட்டத்தை பீகாரில் அமல்படுத்த விட மாட்டோம் அப்படின்னு தெள்ள தெளிவாக தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்துல பல மாற்றங்களை பிறப்பித்திருந்தாங்க. என்ன சொல்லியிருந்தாங்க, அஞ்சு வருடங்கள் இஸ்லாமியர்களா இருந்தால் தான் இந்த வக்ஃப் வாரியத்துக்கு சொத்து எழுதி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டம் இருந்தது. அஞ்சு வருஷம்லாம் இஸ்லாமியரெல்லாம் இருக்க வேணாம், நாளைக்கே நான் இஸ்லாமியராக மாறுறேன்னா என்கிட்ட நிலம் இருக்குதுன்னா நான் எழுதி கொடுக்கலாம். அதற்கப்புறம் இந்த வக்ஃப் வாரிய நிலங்களை வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு மாவட்ட ஆட்சியரோ அரசு அதிகாரியோ போட்டிருந்தாங்க. அது அவங்களோட நிலம், அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், அதில் வந்து ஆட்சியாளர்கள் அரசு அதிகாரிகள் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட ஆட்களையே போட்டுக்கலாம். அதற்கு பிறகு அந்த வக்ஃப் வாரிய நிலங்களை கண்காணிக்கக்கூடிய தலைவர்களாக இஸ்லாமியர்கள் இருக்கணும். மற்ற மதத்தினர் வந்து கிட்ட போட்டிருந்தாங்க ஏழு டு பன்னெண்டு பேர் மற்ற மனு மதத்தினர் வந்து இந்த இதில் இருக்கலாம், வக்ஃப் வாரிய சட்ட வக்ஃப் வாரிய நிலங்களில் ஒருங்கிணைப்பாளர்களாகவோ இல்லை அமைப்பாளர்களாகவோ இல்லை கண்காணிப்பாளர்களாகவோ இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இரண்டு இல்லைன்னா ஒரு நபர் தான் மற்ற மதங்கள் இருக்கணும், முழுவதுமாக இஸ்லாமியர்கள் தான் இருக்கணும். ஏன்னா இஸ்லாமியர்களுடைய நிலங்களை சுரண்டி அம்பானி அதானி போன்ற பெரு நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே மோடி அவர்கள் மீதும் அமித்ஷா அவர்கள் மீதும் குற்றச்சாட்டை எதிர்கட்சிகள் வைத்திருந்தாங்க. அப்படி வைத்திருக்கிற பட்சத்தில் tejashwi yadav ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு நன்மை செய்யும் விதமாக இந்த வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பீகாரில் அமல்படுத்தப்படாது, ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு அமல்படுத்தப்படாது அப்படிங்கிற மாதிரி தெல்ல தெளிவான ஒரு அறிக்கை. அடுத்த அறிக்கை என்னன்னா, புத்தகயா புத்தகயாவில் இருக்கக்கூடிய புத்தர்களின் கோயில்கள், அவங்களுடைய நிலங்கள் அத்தனை உரிமைகளும் புத்தர்கள் கையில ஒப்படைக்கப்படும்னு சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி இப்ப இப்போ வரைக்கும் யார் கையில இருக்கு? புத்தகயாவில் இருக்கக்கூடிய கோயில்கள் அதனுடைய உரிமைகள் எல்லாம் பறித்து ஆர்எஸ்எஸ் காரங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுனால் புத்தர்கள் ஏற்கனவே போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. புத்தர்கள் வந்து அமைதியான வழியில், அகிம்சை வழியில் போராடக்கூடியவர்கள். அவங்களுடைய நிலங்களை எல்லாம் அபகரித்து அவங்களுடைய உரிமைகள், அவங்களுடைய கோயில் நிலங்களை எல்லாம் ஆர்எஸ்எஸ் காரங்கிட்ட கொடுத்து அவங்க பொருளாதாரம் ஈட்டி கொண்டிருக்கிறார்கள். அதை எல்லாமே தடுத்து புத்தர்களுடைய கையில் நிலத்தை ஒப்படைக்கப்படும் அப்படின்னு தெல்ல தெளிவாக அறிக்கையில குறிப்பிட்டிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பாஜகவும் தேர்தல் ஆணையமும் ஒரு பக்கா பிளான் போட்டிருந்தாங்க. என்ன பிளான் போட்டிருந்தாங்க? தேர்தல் ஆணையத்தை வைத்து இஸ்லாமியர்கள், ஏன்னா பீகார்ல பதினேழு சதவீதத்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் இருக்காங்க, தலித்துகள் இருக்காங்க, பழங்குடியினர்கள் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லாம் இருக்காங்க. அவங்க வாக்குகள் எல்லாம் நீக்கிட்டா உயர்சாதி வாக்குகள், பார்ப்பன வாக்குகள்லாம் நமக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் பகல் கனவில் எஸ்ஐஆர் அப்படிங்கிறத அமல்படுத்தி அவங்க வாக்குகள் எல்லாம் நீக்கியிருந்தாங்க. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு மேல வாக்குகள்னு சொல்றாங்க. அப்படி நீக்கம் செய்தாலும் இப்ப இருக்கக்கூடிய தேர்தல் களத்தில் tejashwi yadav அவர்கள் தான் முன்னிலை வகிக்கிறார். ஏனென்றால் அவர் செய்திருக்கக்கூடிய, ஏன்னா இப்ப வந்து ஒரு திசை திருப்புவதற்காக அந்த மாட்டுத் தீவனம் ஊழல் வழக்கு இருக்கு இல்லையா, அதை வந்து தீவிரமா விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் இதுக்கு முன்னாடி எல்லாம் செய்யல, தேர்தல் வரப்ப செய்யறாங்கன்னா அவரு மேல ஒரு பிளாக் மார்க்கை ஏற் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் tejashwi yadav மேல ஒரு பிளாக் மார்க் ஏற்படுத்தணும், அவர் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி இந்த மாதிரி பல ஊழல் நடக்கும்னு சொல்லி. இப்போ பாஜக ஆட்சியில் வந்து ஒரு ஊழல் கூட நடக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய வரி பணத்துல வாங்கி பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலமெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்க. சொல்ல போனால் பாஜக ஆட்சியில் கட்டக்கூடிய, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் கட்டக்கூடிய பாலங்கள் எல்லாம் மிகவும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்படியே தொட்டா கூட உடையாமல் பொறி பொறியாக அப்படியே உழுவுது. இது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கல்வி எப்படி இருக்குன்னு பாருங்க, அவங்களுடைய மதியம் மதிய உணவு எப்படி இருக்குன்னு பாருங்க, மருத்துவமனை எப்படி இருக்குன்னு பாருங்க. மிதுன் மிஸ்ரா எடுத்து போட்டிருந்தாரு, மருத்துவமனை காடு மாதிரி இருக்கு, உள்ள டாக்டர்ஸ் இல்லை, நர்ஸ் இல்லை. ஆனா அவங்களுடைய tejashwi yadav அவர்கள் வந்தா ஊழல் செய்வாரு அப்படி அப்படின்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. இதுல nitish kumar வேற சொல்றாரு, இவங்க வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு மாதிரி பேசுவார் தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும். ஆனால் அவங்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு என்ன செஞ்சாங்க? நான் தான் இஸ்லாமியர் சமூகத்தை தூக்கி நிறுத்துறேன், தூக்கி பிடிக்கிறேன். நிதிஷ் பெண்கள்கிட்டையும் இஸ்லாமியர்கள்கிட்டையும் இப்போ கெஞ்சிட்டு இருக்கிறாரு. ஏன்னா எந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும்னு நீங்கள் தேர்ந்தெடுங்க, உங்களால் மட்டும்தான் வாக்கு போட முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நாடகங்களை பீகார் தேர்தலுக்காக அரங்கேற்றி கொண்டிருக்கிறார்கள். மேடை நாடகங்கள் பீகார் தேர்தல் முடிந்த பிறகு அது மேடை நாடகங்களாகவே போயிடும். ஆனால் ஒரு நல்ல தலைவன், ஒரு இளைஞன் வந்தால் மட்டும்தான் அது நாடகமாக இல்லாமல் அது சட்டங்களாகவும் திட்டங்களாகவும் அமல்படுத்தப்பட்டு மக்களுடைய குடும்பங்களுக்கு சென்று அது பயனடையும். இதை தான் ராகுல் காந்தி இப்போ இளைஞர்கள்கிட்ட போய் பேசியிருக்கிறாரு. அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் சொல்றாங்க, நாங்கள் படித்திருக்கிறோம், வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் அலைமோதி கொண்டிருக்கிறோம். அதனால தான் எந்த கட்சி இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை வாங்கி கொடுக்குமோ, ஒரு குடும்பத்தில் ஒரு வேலை இருந்தால் தான் அந்த குடும்பம் வந்து தலை துவங்கி இருக்க முடியும். அப்படியாக எந்த கட்சி எங்களுக்கான வேலைகளை வழங்குகிறதோ அந்த கட்சிக்கு நாங்கள் வாக்களிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இத்தனை ஆண்டுகளாக கடந்த பத்து பதினே பதினோரு ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து படித்த இளைஞர்களுக்கும் வேலை இல்லை, அங்கே இருக்கக்கூடிய படிப்பும் அங்கே இருக்கக்கூடிய கல்வி கட்டமைப்பும் சரியாக இல்லை. அதனால் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கட்சிகளுக்கு நாங்கள் வாக்களிப்போம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் சொல்லியிருக்காங்க. இளைஞரோடு ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கிறாரு. அந்த காணொலிகளும் தற்பொழுது வைரலாகி கொண்டிருக்கு. அதனால நிச்சயமாக பீகார் தேர்தலில் nitish kumar அவர்கள் மறு ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. இந்த முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கையே போதும், இவங்க தான் tejashwi yadav அவர்கள் தான் அடுத்த முதல்வர். துணை முதல்வராக விவிபி கட்சியை சேர்ந்த முகேஷ் சஹானி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கும் மீனவர்களுடைய வாக்குகளாக இருக்குதுன்னு சொல்றாங்க. தொடர்ந்து நாம பொறுத்திருந்து பார்ப்போம், பீகார் தேர்தலில் tejashwi yadav வெற்றி பெறுவாரா இல்லை nitish kumar வெற்றி பெறுவாரா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஜனநாயகம் வீர நடை போடும். தொடர்ந்து நம்முடைய ko pa se சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.